எந்த பேருன்னா நீங்கள் வைங்க. உதாரணத்துக்கு ராஜா, ஜா, ஆ ஆ ஆ அந்த ஒரு ஆ ஆ ஆ அப்படி ஒரு சவுண்டு வரணும். காற்றலோடு கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கணும். இதோ ஒன்று இயற்கையோடு ஒட்டி போகிற உள்ள ஒரு பேர் இருந்ததுனா தான் நம்ம எல்லாத்தோடையும் கனெக்ட் ஆகும். பிரபஞ்சத்தோடு மெயினாக கனெக்ட் ஆகணும். பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிறதுக்கு வழிகள் ஆயிரம் இருக்குனாலும் அதில் மெயின் ரோலே நம்ம பேர் தான். சில பேர் பேரெல்லாம் கனெக்டே ஆகாமல் இருக்கும். எப்போ ஒரு மனிதன் பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆக முடியலையோ, கனெக்ட் ஆகலையோ, அவங்க வேறு எதோடு கனெக்ட் ஆக மாட்டாங்க. உங்கள் டேட்டை பொறுத்து உங்கள் பேர் பொருத்தமே இல்லவே கான்ட்ரவர்சியாக இருந்தால் நீ கடவுள்கிட்ட போய் என்ன கேட்டாலும் நடக்க போகிறது இல்லை. கரெக்டாக இருந்தால் கிடைக்குமா? ஆ, கிடைக்கும். கேளுங்கள், கிடைக்கும். நடக்குமா? நடக்கும். அது தமிழ் பேர் தான் இல்லை, இங்கிலீஷ் பேர் கூட இருக்கலாம். ஒரு கிறிஸ்டினு, கிறித்துவர், அவருடைய பேர் கூட அந்த வர ஆ வரலாம். அதுக்கு இயற்கை தானேங்க. வணக்கம். Format numerology, உங்கள் Mahha Dan Shekar Raajha உங்களுடன் புது தகவலுடன் உரையாட வந்துள்ளேன். நம்மளது பெயர் எப்படி இருக்க வேண்டும்? இயற்கையோட, இயற்கையினுடைய ஒலி, இயற்கையினுடைய சவுண்டு, ஓ இயற்கை இயற்கைக்குள்ளே இருக்கிற பொருள், அதுக்கு ஒரு மீனிங், அதுக்குள்ளே ஒரு ஓசை, ஏதாவது ஒவ்வொரு அவங்கவுங்க பேரில் அது கனெக்டடாக இருக்கணும், கனெக்ட் பண்ணியிருக்கணும். எந்த பேருன்னா நீங்கள் வைங்க. இப்போ ராஜா, உதாரணத்துக்கு ராஜா, ஜா, ஆ ஆ அந்த ஒரு ஆ ஆ ஆ அப்படி ஒரு சவுண்டு வரணும். அது காற்று காற்றலோடு கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கலாம். இதோ ஒன்று இயற்கையோடு ஒட்டி போகிற உள்ள ஒரு பேர் இருந்ததுனா தான் நம்ம எல்லாத்தோடையும் கனெக்ட் ஆகும். எல்லாத்தோடனே எது? பிரபஞ்சத்தோடு மெயினாக கனெக்ட் ஆகணும். நம்ம அல்டிமேட்டாக அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் எங்கே கனெக்ட் ஆகணும்னா பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகணும். பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிறதுக்கு வழிகள் ஆயிரம் இருக்குனாலும் அதில் மெயின் ரோலே நம்ம பேர் தான். நம்ம பேரை வந்து நான் சொன்ன மாதிரி இயற்கை இயற்கையோடு அந்த சவுண்டு இருக்கணும், அந்த ஒலி இருக்கணும். குமர குருபரன் அப்படின்னு ஒரு பேர். சும்மா நான் ஒன்று சொல்கிறேன், அப்படியே நீங்கள் எந்த பேரை நீங்களே உங்களுக்கு சொல்லி பார்க்கலாம். குமர குருபரன், குமர ஹா, குரு ஹா, பரன் ஹா, உள்ளுக்குள்ளே அந்த ஹா சவுண்டு வருது, அந்த ஓசை இருக்குது, அந்த இது அந்த மாதிரி ஓசை சவுண்டு உள்ளுக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா தான் பிரபஞ்சத்தோடு நம்ம கனெக்ட் ஆக முடியும். சில பேர் பேரெல்லாம் கனெக்டே ஆகாமல் இருக்கும். பிரபஞ்ச எப்போ ஒரு மனிதன் பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆக முடியலையோ, கனெக்ட் ஆகலையோ, அவங்க வேறு எதோடு கனெக்ட் ஆக மாட்டாங்க. லைஃப்பில் அவங்க எதையுமே மீட் பண்ண முடியாது, எதையுமே சந்திக்க முடியாது. நல்ல விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்குள்ளே வராது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிரபஞ்சன்றது நாம் வாழ்கிற வாழ்க்கையே பிரபஞ்சத்தோடு தான். அவங்களுக்குள்ளே க அந்த கனெக்ட் ஆகிறதுக்கு என்னென்ன வழியில் நம்ம தேடணும். அதில் நம்ம நியூமராலஜின்றதுனால மெயினாக நம்மளுக்கு மெயின் பந்தமே பேர் தான். நம்ம அதை கெட்டியமாக பிடிச்சிக்கிறோம், அதை நம்ம விடுறதில்ல. அதில் ஒன்றும் டவுட்டு கிடையாது. கடவுள்கிட்ட நம்ம கோரிக்கை, நம்மளுடைய சங்கல்பம் நடக்க வேண்டும் என்றாலும் உங்கள் பேர் சரியாக இருக்கணும்னு நம்ம சொல்லக்கூடியவங்க. அது உண்மையும் கூட. உங்கள் டேட்டை பொறுத்து உங்கள் பேர் பொருத்தமே இல்லவே கான்ட்ரவர்சியாக இருந்தால் நீ கடவுள்கிட்ட போய் என்ன கேட்டாலும் நடக்க போகிறது இல்லை. கரெக்டாக இருந்தால் கிடைக்குமா? ஆ, கிடைக்கும். கேளுங்கள், கிடைக்கும். நடக்குமா? நடக்கும். அதனால தான் சொல்லுவோம், உங்கள்கிட்ட பேர் மாற்றினதுக்கப்புறம் எனக்கு சில பேர் சொல்லுவாங்க, ஐயா எனக்கு எது கிடைக்குதோ இல்லையா, கடவுள்கிட்ட எனக்கு அவ்வளோ ஆசீர்வாதம் கிடைக்குது, தரிசனம் அவ்வளோ கிடைக்குது, கோயில் கோயிலாக போகிறேன், அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆமாம், அதெல்லாம் கிடைக்கும், அதுதானுங்க வேணும். நம்ம என்ன சம்பாரித்து என்ன பண்ண போகிறோம்? கடவுளுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய தரிசனமும் நமக்கு கிடைச்சாவே, தரிசனம் யாருக்கு ஒரு ஆளுக்கு அதிகம் கிடைக்குதோ கடவுளுடைய கரிசனம் நமக்கு கிடைக்கி கிடைக்குது, கிடைக்க போகுது, கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். தரிசனம் கிடைச்சா கரிசனம் கிடைக்க போகுது, அவ்வளோதான் வாழ்க்கை. அதனால் பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி ஆகிறதுக்கு உண்டான வழியை நம்ம முதல்ல தேடணும். அதுக்கு பேர் தான் மூல காரணம். உங்கள் பேரில் சவுண்டு, ஒலி இல்லை ஒரு ஓசை அதுக்குள்ளே உள்ளே கனெக்ட் ஆகுதான்னு பாருங்க. எதாலும் இருக்கலாம், எந்த ரூபத்துலையும் இருக்கலாம். அது தமிழ் பேர் தான் இல்லை, இங்கிலீஷ் பேர் கூட இருக்கலாம். ஒரு கிறிஸ்டினு, கிறித்துவர், அவருடைய பேர் கூட அந்த வர ஆ வரலாம். அதுக்கு இயற்கை தானேங்க. நாம் இயற்கையோடு கனெக்ட் ஆகணும். அப்போது இயற்கையோடு கனெக்ட் ஆகிறதுக்கு இயற்கையினுடைய பேர் இருக்கணும். அந்த சொல்கிற போது உச்சரிப்பு இயற்கையோடு இருக்கணும். அந்த ஒலி இருக்கணும், அந்த சவுண்ட் இருக்கணும். எப்படி வேணாலும் இருக்கலாம். நீங்கள் உங்கள் பேரை நீங்களே உங்களை சொல்லி பார்த்துட்டு அந்த இயற்கையோடு கனெக்ட் ஆகுதான்னு பாருங்கள். அவங்கவுங்களும் அவங்க பேரை சொல்லிக்கிங்க. நீங்களே சொல்லும்போது ஒரு கட்டத்தில் இல்லை இது ஆன மாதிரியே தெரியலையே அப்படின்னு உங்களுக்கு மனசுக்குள்ளே தோணும். கண்டிப்பாக தோணும். தெரியும், நமக்கு தெரிஞ்சு போய். இப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம அப்படி யோசிக்கல. இப்போ யோசிக்கிற மாதிரி நான் சொல்லி கொடுத்துட்டேன், இப்போ சொல்லிக்கிங்க. இல்லையா இப்போ கனெக்ட் ஆகுது எங்களுக்கே நல்லா தெரியுது, இல்லையா கனெக்ட் ஆகலையா, அப்போ கனெக்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கிங்க. ஏன்னா நம்ம பிரபஞ்சத்தோடு நம்மளாம் கனெக்ட் ஆகணும் ஒவ்வொருத்தருமே. ஆகலைன்னு சொன்னாலே வேறு எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. அவங்களோட நம்ம கனெக்ட் ஆனால் தான் நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும் பாடிக்குள்ளே. இப்போது ஒரு மனுஷனுக்குள்ளே டிசீஸுங்கிறது வரும் போகுங்க. சில பேருக்கு வந்தால் போகவே போகாது. காரணம் கேட்டாங்க பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகலை, நீங்கள் ஆயிடணும். அதெல்லாம் எவ்வளோ பெரிய இது கூட அவர் காப்பாற்றி கொடுத்துருவார். அதுதான் உண்மை. அதெல்லாம் என்ன இருக்குது, எவ்வளோ பெரிய இது இருந்தாலும் என்ன இருக்குது, அங்கே கனெக்டிவிட்டியை மட்டும் விட்டுறக்கூடாது. கனெக்ட் ஆகிறதுக்கு உண்டான வழியை தேடிக்கணும். ஆமாம், அதெல்லாம் அவர் க்யூர் பண்ணிடுவார்.
அதனால் வந்துட்டு அந்த பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி ஆகிறதுக்கு உண்டானதை அழகாக ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டேன். சும்மா சிம்பிளாக தான். அவங்கவுங்க அவங்க பேரை சொல்லிக்கங்க. ஒரு வாட்டி ஒரு தடவை சொன்னால் புரியாது, ஒரு நாலஞ்சு தடவை சொல்லிக்கிட்டே இருக்கும் போகும்போது, அதாவது ரெண்டு மூணு பேரை சொன்னேன் நான். நீங்களே உங்கள் அவங்கவுங்க பேரை நீங்கள் சொல்லிக்கிங்க. சொல்ல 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 வருதா? ஹரி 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 ஹி அந்த சவுண்டு உள்ளே வருது பாருங்கள். ஹரி ஹரி ரெண்டு எழுத்து தான். ஹரி ஹா ஹோ ரூ ரி அப்படின்னு சவுண்டு வரும்போது ஓசை ஓசை அப்படியே போய்கிட்டே இருக்கு பாருங்கள். பன்மடங்கு உள்ளே ஒழிச்சு கொண்டே இருக்கு பாருங்கள். அப்போ உங்கள் பேர் கரெக்டாக இருக்குது. பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆ கனெக்ட் ஆகிறதுக்கு உண்டான பேர் கையில் இருக்குன்னு அர்த்தம். அது ஆகணும். அது ஆகாமல் இருந்து நாம் எவ்வளோ படிச்சிருந்தாலும், நாம் எவ்வளோ பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் அது நம்மளை இருக்க விடாது. நாம் அதில் ஜெயிச்சிட முடியாது. நாம் ஜெயிக்கணும், உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகணும். நீங்களே சொல்லிக்கிங்க உங்கள் பேரை, உங்கள் உங்கள் பேரை நீங்களே சொல்லுங்கள். அது சரியாக இருக்கா இல்லை நீங்களே உங்களை அனலைஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இல்லைன்னா மாற்றி வச்சுக்கிறேங்க. ஓகே, இப்போ நான் கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் இப்போ இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லணும்னா கூட எப்படி எடுத்து சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகிடுச்சிங்க, எங்களுக்கு வேறு என்னென்னலாம் கிடைக்கும், என்னென்னலாம் நடக்கும், நம்ம நீங்கள் கேட்டது கிடைக்குங்க. வாழ்க்கையில் நான் வந்து பொது வாழ்க்கையில் பெரிய பதவி எடுக்கணும், கண்டிப்பாக கிடைக்கும். நான் மிக உயர்ந்த இடத்துக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகும், அதெல்லாம் முடியும். நான் நினச்சது அவ்வளோத்தையும் சாதிக்கணும், முடியும். இந்த கனெக்டிவிட்டிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கிங்க. இன்றைக்கி பேர் வச்சுட்டோம், இன்றைக்கி கனெக்டிவிட்டி ஆயிடுச்சு, இனியோடு முடியுது கூடாது. இது எப்பவுமே செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம. அது நம்மளோட தொடருதா, தொடர்பில் இருக்கா, தொடர்பில் இல்லையா, அதையும் நீங்கள் ஈஸியாக புரிஞ்சிக்கணும், ஈஸியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா உங்களையே நீங்கள் வந்துட்டு ஒரு மெடிடேஷன் மாதிரி கொடுங்க. அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே நீங்கள் ஒரு அமர்ந்து உட்காந்துருந்தீங்கன்னு வைங்களேன். அந்த உட்காரும் போகும்போதே அந்த உலகத்தினுடைய அந்த உலகத்தினுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ கடவுள் மேலே இருக்கிறாரு, சூரியன் மேலே இருக்குது, இயற்கையெல்லாம் மேலே இருக்குது. அது என்னமோ உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு தோட்டத்தில் எல்லாம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி உங்கள்கிட்ட என்றைக்கு வர்றது தெரியுதோ பிரபஞ்சம் நீங்கள் ஈஸியாக கனெக்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். அப்படி நீங்கள் கண்ணை அப்படி மூடி அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் சிவபெருமானு, பார்வதி, எந்த கடவுள் அப்படியே உங்கள் பக்கத்துலேயே இருக்கணும், எதிர்க்க இருக்கணும். அவங்க சூரியன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனுக்கு நம்ம கையற்ற தூரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த இயற்கை சம்மந்தப்பட்டது அவ்வளவும் நீங்கள் நினைக்கிற தூரத்தில் அப்படி கை வச்சா தெரிய எட்டுறோம், இன்னும் கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது அப்படிங்கிற போல இருக்கும். எல்லாம் பக்கத்தில் உங்களை சுற்றி நிற்கணும். இதெல்லாம் கற்பனை கிடையாது. உடனே கற்பனை நினச்சிக்காது, கற்பனையில் நம்ம அப்படிலாம் நினச்சிக்கலாம். அப்படின்னா நீங்கள் உங்கள்கிட்ட கான்சன்ட்ரேஷன் இல்லை, அப்புறம் ஃபுல் டென்ஸோடு நீங்கள் இருக்கிறீங்கன்னு அர்த்தம், ஒரே இரிட்டேட்டாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அதெல்லாம் கழிச்சிடணும். அதெல்லாம் இருந்ததுனாக்கா பிரபஞ்சத்தை கனெக்ட் ஆக முடியாது. தெளிவாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், ஆத்மாத்மாக இருக்கணும். அப்போ தான் ஈஸியாக கனெக்ட் ஆகும். அப்படி இப்போ உட்காந்து செஞ்சேன் பாருங்கள், பேசிக்கிட்டு அப்படி வந்து நின்றுடணும். அப்போ கூட பிரபஞ்சத்தை ஈஸியாக நீங்கள் உங்களோட பிரபஞ்சம் கனெக்ட் ஆகிடுது, பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆகிட்டீங்க. என்ன வேணாலும் க முடியும் உங்களால். இதை நீங்கள் புரிஞ்சிக்க தெரிஞ்சிங்கன்னா இதுதான் வழி. நம்ம எப்போவுமே அப்பப்போ செக் பண்ணிக்கணும். அப்பப்போ டெய்லி பத்து வாட்டி இல்லை, இன்றைக்கி இருக்குன்னு ஒரு நாலு கழிச்சு திருப்பி அப்படி அப்படி பண்ணி செக் பண்ணிங்கனாக்கா கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ நம்ம கனெக்ட் ஆகிறோம். நீங்கள் அப்படி பார்த்துட்டு ஒரு டைம் இருந்துட்டு ஒரு டைம் இல்லை, ஐயோ கனெக்டிவிட்டி எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு, அப்போ எங்கேயோ உங்கள்கிட்ட மிஸ் ஆகிருக்கு, அது கொஞ்சம் செக் பண்ணிக்கிங்க. இதுதாங்க வாழ்க்கை. சும்மா ஏதோ ஒன்று சொல்லி ஏதோ ஒன்று போகிறதுன்னு அப்படிலாம் கிடையாது. நாம் எல்லாத்தையும் கரெக்டாக நேர் கோட்டில் போயிட்டே இருக்கணும். நமக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறதுக்கு தான் ஆள் தேவைப்படுது. அதுக்கு நான் இருக்கிறேன். நிறைய விஷயத்தை சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். என்றைக்கோ இன்றைக்கும் நல்ல புது தகவலை ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்குறேன். எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் புது தகவலோடு புது நிகழ்ச்சி உங்களை சந்திக்க வரைக்கும் நன்றி, வணக்கம்.
ஹர ஹர சிவ சிவ நம நம சிவ சிவ மக மக சிவ சிவ சிவனே.